வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்சங் தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி பாராட்டி கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா சில மாதங்களுக்கு முன்பாக தலைமை செயலகத்துக்கு போய் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு அவருக்கு பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. எதுக்காக? சாம்சங் தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு அப்படின்னு போய் பா பாராட்டியிருந்தாங்க. அந்த புகைப்படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் இருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாலகிருஷ்ணன், முத்தரசன் இவங்கெல்லாம் இடம்பெற்றிருந்தாங்க அந்த போட்டோல. இந்த செய்தி இருபத்தி ஆறாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியானுச்சு. அப்போ சாம்சங் தொழிலாளர்களுடைய பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சா அப்படின்னு தேடி பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியூஸ் கார்டில் இன்னொரு ஒரு செய்தி வருது. என்ன செய்தி வருது? ஸ்ரீ பெரும்புத்தூர் அருகே சுங்குவார் சத்திரம் பகுதியில் சாம்சங் ஆலையை முற்றுகையிட்டு தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். இருபத்தி மூணு தொழிலாளர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து எதிர்த்து இந்த போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு செய்தியை பார்க்க முடியுது. பாஜக என்ன கேட்கறாங்க அப்படின்னா, தொழிலாளர்களுடைய அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுத்துட்டாரு முதலமைச்சர் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் பாராட்டினாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு, எங்க பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக திமுகவை ஆட்சி கட்டலில் இருந்து அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காருல, அப்ப வாழ்நாள் முழுவதும் அண்ணாமலை செருப்பு அணியாம தான் இருக்க போறாரு அப்படின்னு செந்தில் பாலாஜி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. உடனே அண்ணாமலை சொன்னாரு, செருப்பு தானே அணியல, நான் ஒன்றும் சிறைக்கு போகலையே, சிறைக்கு போறது தான் கேவலம், செருப்பு அணியாம இருக்கிறது கேவலம் இல்லை அப்படின்னு செந்தில் பாலாஜிக்கு ரியாக்ஷன் கொடுத்தாரு அண்ணாமலை. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, இடி வழக்கு. இந்த கேஸ்ல அமலாக்கத்துறை பல்வேறு பகுதிகளில் இப்ப ரைடை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம சென்னை எக்மோர்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக் தலைமை அலுவலகம் இருக்கு பார்த்தீங்களா, இரண்டாவது நாளாக இடி சோதனை நடக்குது. செந்தில் பாலாஜி அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சர் மட்டும் கிடையாது, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராகவும் இருக்காரு. டாஸ்மாக் டிபார்ட்மெண்டுடைய மினிஸ்டராகவும் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இருக்காரு. ஸோ இந்த நிலையில சென்னை எக்மோர்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலேயே இரண்டாவது நாளாக ரைடு வந்து நடக்குது. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் தலைமை செயலகத்தில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்ததுக்கு அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன கொந்தளிப்பு கொந்தளிச்சாரு. இப்போ பாருங்க, கவர்மெண்டுடைய ஆஃபீஸு டாஸ்மாக்குடைய தலைமை அலுவலகத்தில் ரெண்டாவது நாளாக ரைடு நடக்குது. இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இதெல்லாம் டாக் ஆஃப் the டவுனுங்க, டாக் ஆஃப் தமிழ்நாடு. அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா, கலைஞர் எழுதுகோள் விருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருது ரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது சிறந்த ஜேர்னலிஸ்டுக்கான விருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எழுதுகோள் விருதை வந்து வழங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய சிறந்த ஜேர்னலிஸ்ட் இதழியலாளர் அப்படின்னு சொல்லிட்டு nakkeeran பத்திரிகையுடைய ஹெட்டு nakkeeran gopal இருக்கார்ல அவருக்கும், நியூஸ் செவன் பத்திரிகையுடைய ஹெட்டு சுகிதா சாரங்கராஜ் இருக்காங்களே அவங்களுக்கும் இந்த எழுதுகோள் விருது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களில் பணிபுரியக்கூடிய இந்த ஹெட்டு ஆசிரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க முழுக்க முழுக்க திமுகவுடைய ஆதரவு ஜேர்னலிஸ்டாக தான் இருக்காங்க. அப்பப்போ திமுக கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு பாராட்டி அவங்களுக்கு ஒரு விருதை கொடுத்து தொடர்ந்து திமுகவுடைய ஆதரவு ஜேர்னலிஸ்டாவே தக்க வைக்க பார்ப்பாங்க. இதுதான் ட்ரிக்கு. ஏன் தமிழக மீடியாக்கள்லாம் ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்கன்னு இப்போ புரியுதா அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.